இந்த சுவாமி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஜீவ சமாதியாக இருக்கிறாங்க.
ஓ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது.
கோயம்புத்தூர்ல இருக்கிற வெள்ளிங்கிரி மலையில் தவம் இருந்துட்டு அங்கேருந்து வந்து அப்படியே தர்மலிங்கேஸ்வரர் மலை தவம் இருந்துட்டு அப்படி இந்த வழியில் வந்திருக்கிறாங்க. எந்திரிச்சு வந்துட்டாராம்மா. அவர் எந்திரிச்சு வந்ததோன்னு அந்த இடத்துல வந்து நறுமணமாக இருந்ததாம்மா. அங்கே போகிறதுக்கு முன்னாலே சுவாமி அங்கே பழனியில் இருக்கிறாராம்மா.
இங்கேயே டெய்லியும் வந்து வச்சு அது சாமி மேலே படைச்சி நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுப்போம். நம்பி வரும்போது அவர் எல்லாமே எங்களுக்கு நல்லது பண்ணுவார்.
அந்த அழுக்கு சாப்பிட்டதோன்னு அந்த குழந்தைக்கு தீராத நோய்கள் கூட தீரும்.
ஃப்ரெண்ட்ஃபுட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரீசெண்டாகவே வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக பேசக்கூடிய அழுக்கு சாமியார்ன்ற ஒரு கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஆனமலையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வேட்டைக்காரன் புதுன்ற ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறவங்களோட பேரை சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புதுச்சேரியை சேர்ந்த முதலமைச்சராக இருக்கட்டும், அதுக்கடுத்து நம்ம திரை பிரபலமான யோகி பாபா அவர் கூட இங்கே தான் வந்து அடிக்கடி வந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அவங்க வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து இந்த அழுக்கு சாமியாரோட துணை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து என்ன மாதிரியான வழிபாடு முறைகள் இருக்குது, இன்னும் வேறு என்னென்ன முறைகள்லாம் இங்கே வழிபாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம நேயர்களுக்கு நம்ம அழுக்கு சித்தரோட வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது இந்த கோயில் அர்ச்சகராக இருக்க ஒருத்தர் நமக்கு பேச வந்திருக்காரு. வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம். போற்றியோனம் சிவாயா. நம்ம பேர் வந்து பூபதிங்க சிவத்திரு. நம்ம வந்து பேரூர் ஆதீனம் குருகுல மாணவராக இருக்கின்றோம். பேரூர் ஆதீனம் சொல்கிறது பேரூர் அங்கே இருக்கின்றோம்.
ஓகே ஓகே.
இந்த திருக்கோவிலை வந்து அமாவாசை பௌர்ணமி நாளில் மட்டும் சிறப்பு வழிபாட்டிற்காக அங்கிருந்து வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே வேலை பார்க்குறீங்க?
இப்போ ஒரு ஒரு வருடம் காலமாக இப்போ நம்மளோட பணி தொடங்கியிருக்கின்றது.
ஆக்சுவலாக இது வேலைன்னு சொல்ல முடியாது, நம்ம சேவைன்னு தான் சொல்லணும்.
சேவை சொல்கிறது, ஆமாம், சமூக சேவை மாற இது ஆன்மீக சேவையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே
ஆனால் பல குடும்பங்களுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த திருக்கோவிலோட வழி வழிபாடு மேம்படும்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானம் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களுடைய அருளாசி வண்ணத்தில் இந்த திருக்கோவில் வந்து நம்ம பணியில் இருக்கிறோங்க. அது போக இந்த பணியில் வந்து ஒரு வருட காலங்கள் ஆகின்றது.
okay okay
இந்த வழி இந்த திருக்கோவில் வந்து கொங்குவள நாடு என்கின்ற கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை வட்டம் வேட்டைக்காரன் புதர் ஸ்ரீலஸ்ரீ அழுக்கு சித்தர் திருக்கோவிலுங்க. இந்த திருக்கோவில் அமைந்த இடம். இந்த திருக்கோவிலோட அம்சம் என்னன்னா மெயினு இந்த சுவாமி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஜீவ சமாதியாக இருக்கிறாங்க.
okay ஓ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல ஜீவசமாதி ஆகிட்டாங்க.
பத்தொம்போதுலேயே ஜீவ சமாதியாக இருக்கிறாங்க. இந்த சாமி வந்து வெள்ளிங்கிரி மலை, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற வெள்ளிங்கிரி மலையில் தவம் இருந்துட்டு அங்கேருந்து வந்து அப்படியே தர்மலிங்கேஸ்வரர் மலை தவம் இருந்துட்டு அப்படி இந்த வழியில் வந்திருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
வந்ததோடனே இந்த இடத்த தேர்வு செய்து அவர் ஜீவ சமாதியாக இருக்கிறாரு.
ஓ, அப்போ முன்னாடியே வந்து தேர்வு செஞ்சு இந்த இடத்துல ஜீவசமாதி ஆகப்புறம் தேர்வு செஞ்சு அதுக்கடுத்து இங்கே வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க.
ஆமாம், இந்த இடத்துல இருந்திருக்கிறாரு அவர். அவர் எங்கேயோ பிறந்தாரு, அவர் எங்கே பிறந்தாரு தெரியாதுங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து தேர்வு பண்ணி இது பண்ணியிருக்கிறாரு. இவரோட மகிமை என்ன சொல்றதுன்னா, ஒரு நாள் வந்து யார் ஆசீர்வாதம் வாங்கணுமோ அவர்கிட்ட வந்து வாங்குவார். ஆனால் இவர் வந்து ஃபுல்லாகவே அழுக்காத இருப்பார். அதனால தான் இவருக்கு alukku siddhar.
ஓகே ஓகே.
அப்போ ஆமாம் ஆமாம்.
பேர் வந்திருக்கு அதனால.
அப்போ ஒரு நாள் இந்த உடையகுள கிராமத்துக்கு போயிருக்கும்போது ஒரு டைமு அந்த இடத்துல நிகழ்ச்சி வச்சுருக்கிறாங்க, ஒரு காதணி விழா சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு போகும்போது சாமி வந்து போகும்போது அந்த மலம் ஜலம் தொட்டுட்டு போயிடுறாராம்மா. அது போகும்போது அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது, சாமி இது மாதிரி வந்து உங்ககிட்ட ஒரு வாசம் இது அடிக்குதுங்க, அதனால நீங்கள் அது கால் கழுவிட்டு வாங்க சொன்னதுன்னா சுவாமி வந்து அது எதிர்பார்க்காம எந்திரிச்சு வந்துட்டாராம்மா. அவர் எந்திரிச்சு வந்ததோன்னே அந்த இடத்துல வந்து நறுமணமாக இருந்ததாம்மா. ஆமாம், சுவாமியோட அருள்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி வந்து பழனியில் ஒரு குழந்தைக்கு காது குத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க பக்த கோடிகள் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, சாமி நீங்கள் பழனிக்கு வரணும் அப்படி சொல்லிட்டு, நீ போய் போ நான் வரேன் அப்படி சொன்னாராம்மா. இவங்க போகிறதுக்கு முன்னாலே சுவாமி அங்கே பழனியில் இருக்கிறாராம்மா.
இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்.
முன்னாடி முன்னாடி நடந்தது.
Okay okay
ஆமாம், அப்படிதான் சொல்கிறாங்க. எனக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு இருக்காது, இவங்க சொல்கிறது வந்து நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி வந்து சாமி வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது யாருக்கும் உடல்நிலை பிணிகள் ஏதோ ஒன்று இருந்தாங்கன்னா சாமி வந்து பார்த்துட்டு சாமி என்ன செய்வாராமா, இப்படி இப்படி சொரிஞ்சு அதோட அழுக்கு எடுத்து கொடுப்பாராமா.
okay okay.
அந்த அழுக்கு சாப்பிட்டதோன்னா அந்த குழந்தைக்கு தீராத நோய்கள் கூட தீரு அப்படி சொல்லி சொல்கிறாங்க.
ம் தீர்ந்துடும்.
இந்த திருக்கோவிலுக்கு அடிக்கடிக்கு வந்து நம்மளுடைய பாண்டிச்சேரி முதல்வர் இப்போ இருக்கின்ற ரங்கசாமி ஐயா வந்து எப்போவுமே வந்து இந்த திருக்கோவிலை வழிபாடு செஞ்சுட்டு தான் அவருடைய கைங்காரி எல்லாமே தொடங்குவார்.
Okay okay.
அது இயல்பாகவே இப்போ நடக்க நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருக்கோவிலோடைய சிறப்பு இதுதான். இந்த
அதுக்கடுத்து திரை பிரபலம் கூட நிறைய பேர் வந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க.
ஆமாம், பிரபலம் நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. இந்த திருக்கோவிலுக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. ஒரு டைம் வந்தாவே இந்த திருக்கோவிலுக்கு அடுத்த டைம் வரணும்னு சொல்லி நினைப்பாங்க.
ஓ, ரெகுலராக வர ஆரம்பிச்சிடறாங்க.
ஆமாம் ஆமாம், பூ கேட்குறாங்க. அப்புறம் சாமிக்கு வந்து கம்மங்கஞ்சி, அந்த கம்மங்கஞ்சி அபிஷேகம் செஞ்சு கம்மங்கஞ்சி எல்லாத்துக்கும் கொடுக்கறனால வந்து அவங்க குடிக்கிறனால அதுவும் வந்து உடல்நிலை பிணிகள் எல்லாம் நீங்குது.
அப்போ இங்கே கம்மங்கஞ்சி பிரசாதம் வந்து ரெகுலராக நம்ம இங்கே வழங்கப்படுது.
ஆமாம், ரெகுலராக காலையில் ஏழு மணி அளவுக்கு அபிஷேகம், சாமிக்கு அபிஷேகம் செஞ்சு இது கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே. அதை தவிர்த்து வேறு என்ன மாதிரி வழிமுறைகள்லாம் இங்கே பண்ணுறாங்க?
வழிமுறை அது அந்த வேண்டுதல் சுவாமிக்கு வந்து பிடிச்சது கம்மங்கூழ்னால அந்த கம்மங்கஞ்சி வந்து தலை மேலே வச்சு கோயிலில் மூணு டைம் சுற்றிட்டு வந்து வேண்டுதல் நிறைவேறணும் அதை வச்சுட்டு போயிடுவாங்க.
வேண்டுதல்கள் நடத்த நிறைவேற்றணும்னா என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க?
அன்னதானம் பண்ணணும்னா அன்னதானம் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து அமாவாசை, பௌர்ணமி, மிருகசீரடம், அவரோட நட்சத்திரம் வந்து மிருகசீரட நட்சத்திரம்.
Okay
அதெல்லாம் அந்த மிருகசீரட நாளில் வந்து சிறப்பான வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே வேள்வி இதெல்லாம் பண்ணிட்டு பிரதோஷ வழிபாடு நடந்துருக்குது.
okay okay okay.
அப்புறம் நடராஜர் அபிஷேகம் கூட இங்கே நடந்துட்டு இருக்குதுங்க.
இங்கே வந்து பக்தர்கள் வந்து வேண்டுதல் நிறைவேறின பிறகு அதுக்கடுத்து வந்து நிறைவேற்ற சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அனுபவங்கள் ஏதாவது இருக்குங்களா?
ஆ நிறைய பேர் ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு அம்மா வந்து சொல்லிச்சு, இது மாதிரி சாமி கனவுலே வந்து சொன்னார், என்ன நடக்குது என்ன நடக்குது பார்த்தானா அழுக்கு சுவாமி தான் அவரோட கனவுல போய் சொல்லி அவங்களுக்கு வந்து என்னென்னா விபத்து நடந்து நிறைய பிரச்சனை நடந்திருக்குது. அவங்க இந்த இடத்துல வந்து நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குது.
ஓகே.
என் பையனுக்கு வந்து கை கால் இந்த ஸ்ட்ரோக் மாதிரி அது வராமல் இருந்து இங்கே வந்து கும்பிட்டு போய் வந்திருக்கு அப்படி சொல்லி என்னோட காதார செயல்படுத்தி இருக்குது.
ஓ, கை கால் செயல் இருந்து கூட இங்கே வந்து வேண்டிட்டு போன பிறகு நல்லபடியாக முடிஞ்சது.
ஆ நடந்திருக்கு, ஆ நடந்திருக்கு சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அது ஒன்று தான் தெரியுங்க. மற்றபடி இங்கே நிறையா நடந்திருக்குது சுவாமியோட திருவருள்.
ஓகே ஓகே. நீங்கள் வரும்போது இருந்த கூட்டத்துக்கும் இப்போ வந்து எத்தனை பேர் ரெகுலராக வர ஆரம்பிச்சிருக்காங்க?
ஆனால் நிறைய கூட்டம். ஆனால் அதிகப்படி இந்த உள்ளூரை விட வெளியூர்லேருந்து அதிகப்படியான ஆட்கள் வந்துட்டு இருக்கிறாங்க.
வெளி மாநிலங்கள் வெளிநாட்டுலேருந்து வராங்களா?
ஆ வராங்க வராங்க வராங்க.
வெளி மாநிலங்கள்லேருந்து வராங்க நிறைய பேர்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ வந்து நம்ம அழுக்கு சாமியை தவிர்த்து வேற என்ன தெய்வங்கள் நம்ம கோயிலில் இருக்குது?
இங்கே வந்து சேலத்திலிருந்து ஒரு அப்பா பைத்தியம் சுவாமிகள் இருந்தார்.
ஓகே.
அவருடைய தீவிர பக்த கோடி வந்து அப்பா பைத்திய சுவாமிகள். இப்போ அந்த அப்பா பைத்திய சுவாமிகள் வந்து இந்த இடத்துல இருந்து அவருக்கு தவமாக இருந்து அவரோட கோயில் கட்டி இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். அந்த சன்னதி கூட இங்கே இருக்குது, அப்பா பைத்திய சுவாமிகள் இருக்கின்றது.
ஆ ஓகே ஓகே.
அவர் வந்து இப்போ சேலத்தில் அந்த ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தாலே அப்பா பைத்திய சுவாமிகள் இருக்குது. இதே மாதிரி பாண்டிச்சேரியிலும் இருக்குது. இதோட கிளை கோயிலாக வந்து ஒத்தக்கால் மண்டபத்திலையும் இருக்குது.
ம். அது தவிர்த்து வேற என்ன தெய்வங்கள் இருக்கு நம்ம இதை வழிபடுற மாதிரி?
இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி பெருமான், அவ்வளோதான்.
ஓகே.
ம் முக்கிய கடவுள் முக்கிய கடவுள் alukku siddhar தான்.
தட்சிணாமூர்த்தி முக்கிய கடவுளாக இங்கே இருக்கார். சரி. ஓகே. அதுக்கடுத்து தட்சிணாமூர்த்தி நம்ம வழிபடுறது.
தட்சிணாமூர்த்தி, நடராஜ பெருமான், அப்பா பைத்திய சுவாமி, அவ்வளோ. ம்.
சரி, ஓகே.
திருச்சிற்றம்பலம் போற்றியோ நம் சிவாய. கொங்குவள நாடு என்கின்ற கோவை மாவட்டம் பேரூர் பச்சாபாளையம் கிராமத்தில் பன்னெடுங்காலமாக எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஆதார பிள்ளையார். ஐநூறு வருடங்களுக்கு பழமையான திருக்கோவிலுங்க ஆதார பிள்ளையார். அந்த ஆதார பிள்ளையார் திருக்கோவில் எப்படி அமைஞ்சுன்னா, பிரிட்டிஷ் காலத்தில் வந்து திப்பு சுல்தான் வந்து அந்த சிலையை வந்து எடுக்க வந்தாங்க. அப்போ வந்து இந்த இறைவன் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த ஊர் மக்கள் கனவுல போய் இது மாதிரி வந்து சிலை எடுக்கிறாங்க அப்படி சொன்னதோன்னா சுவாமி எல்லாரும் எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது இவங்கெல்லாம் கடத்துறாங்க அந்த சிலை சொன்னதோன்னா அவங்க விட்டுட்டு ஓடிட்டாங்களாம். அது ஒரு பழமையான ஒரு விநாயகர் திருக்கோவிலுங்க. அந்த ஐநூறு வருடங்களுக்கு பழமையான விநாயகர் கோவில். அந்த திருக்கோவில் அம்சம் என்னன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து வளர்ப்பிறை சதுர்த்தி நாள் வந்து ஒம்பது தேங்காய், பதினோரு தேங்காய், இருபத்தொரு தேங்காய் கோத்து அந்த விநாயகருக்கு போட்டுட்டு அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு போனால் ரொம்ப நல்லது. அது அந்த திருக்கோவில் பாலமுருகன் சொல்லி முருகப்பெருமான் இருக்கிறாரு. அதையும் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செஞ்சானா இந்த ஜாதக தோஷத்துல செவ்வாய் பகவானோட அந்த ஆதிக்கம் அதெல்லாம் இருந்தானா அதையுமே நல்லதொரு முறையில் அந்த முருகப்பெருமான் வந்து நல்லதொரு நிலையில சரி செய்து கொடுக்குறாருங்க. அதுதான் அந்த திருக்கோவிலுடைய சிறப்பு.
இப்போ நம்ம கோயிலில் வந்து இதே மாதிரி தா இப்போ நம்ம கோயிலில் வந்து இந்த மாதிரி தோஷங்கள் வந்து பரிகாரம் பண்ணுற மாதிரிலாம் இருக்குங்களா? எந்த நட்சத்திரத்துலேருந்து வரலாம் அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
அந்த வளர்ப்பிறை சதுர்த்திங்க அங்கே.
ஓகே.
அதே மாதிரி வந்து சங்கடகரா சதுர்த்தி. சங்கடகரா சதுர்த்தி நாளில் வந்து அந்த திருக்கோவில் திருவுள பிள்ளையார் திருக்கோவில் இருக்கின்ற அந்த ஆதார பிள்ளையாரை தரிசித்து போனான்னா கண்டிப்பாக அவங்களுடைய மூணு மாசத்துல அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றமாகு. ஏதோ ஒரு வண்டி வாகனம் இடம் நிலம் எல்லாம் வாங்கணும்னு அவர்கிட்ட வந்து சாமி கும்பிட்டு ஒரு ஈடுகாய் தூக்கி போட்டு போனான்னா அந்த காரியம் ஜெயமாகுங்க. அவர் வந்து உள்ளே வந்து நம்ம ஒரு எப்படி இருந்தால் ஒரு அட்னன்ஸ் அவரோட பார்வை பார்த்தாவே போதும், கண்டிப்பாக போகிற காரியம் ஜெயமாகும்.
ஆ இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இப்போ அந்த கோயிலுக்கு போகணுன்னா பக்தர்கள் எந்த மாதிரி போகலாங்க?
இப்போ வந்து கோயம்புத்தூர்ல இருந்துங்க இப்போ காந்திபுரத்துலேருந்து பேரூர் பச்சாப்பாளையம் சொல்லி பேருந்து நிறைய இருக்குது. இப்போ அந்த ஊரில் வந்து பேரூர் பச்சாப்பாளையம் போயிட்டானா அங்கேயே ரோட்டுக்கு மேலே ஆவின் கம்பெனி, பால் கம்பெனிக்கு எதிர்ப்புறம் உள்ளது அந்த சிவாலயம். ஈசா யோக மையம் ரோடு, ரோடு ஈசா யோக மையம் ரோடு.
ஓகே.
ஆமாம்,
அங்கே வந்து பக்கத்தில் கேட்டால் கூட எல்லாரும் சொல்லிடுவாங்க இல்லைங்களா?
எல்லா அனைவருக்கும் தெரியும். மெயின் ரோடு, சிறுவாணி மெயின் ரோடில் அமைந்துள்ள விநாயகர் திருக்கோவில் பேரூர் பச்சாப்பாளையம் ஆவினுக்கு எதிர்ப்புறம் உள்ளது.
சரிங்க. இப்போ வந்து நம்ம அழுக்கு சுவாமிகளை வந்து தரிசனம்னா எப்படி வந்து வரலாங்க?
இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்துலேருந்து வரீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து உக்கடம் வந்து உக்கடத்துலேருந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை வேட்டைக்காரன் புதூர் பேருந்தில் வரலாம்.
ஓ, பேருந்து டேரெக்டாக இங்கே இருக்குங்களா? நம்ம வேட்டைக்காரன் புதூர் பேருந்து பேருந்து வசதிகள் இருக்குது.
ஆ இருக்குது இருக்குது சேத்துமடை மட்டும் இருக்குது இருக்குது இருக்குது.
சேத்துமடை வண்டி பதினொன்று, இருபத்தி நாலு, இந்த பன்னெண்டு, மூணு வண்டி இந்த லைனில் வரும்.
ம் ஆ ஆ
நீங்கள் அதில் வந்து இறங்குனா அழுக்குசாமியார் கோயிலுக்குன்னு கேட்டாலே, இப்போ
ஆ சரி,
வரலாம் சொல்லுவாங்க.
அழுக்கப்பா கோயிலுக்குன்னு கேட்டாலே சொல்லுவாங்க.
எல்லாத்துக்கும் நீங்கள் பொள்ளாச்சியில் வந்து alukku siddhar சுவாமி திருக்கோவில் சொன்னோன்னா கண்டிப்பாக
அப்படின்னு கேட்டாலே.
கண்டிப்பாக வந்துடுறாங்க.
சொல்லுவாங்க.
சரி, வணக்கங்க.
வணக்கங்க சார்.
உங்கள் பேருங்கய்யா?
முருகசாமிங்க.
நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே சேவை செய்கிறீங்க?
நான் இங்கே இருபது வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க.
ஓ, இருபது வருஷமா இருக்கீங்களா?
ஆமாங்க.
நீங்கள் அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதுங்க உங்களுக்கு. அப்போ வந்து பொதுமக்கள் எவ்வளோ ஆதரவு இருந்துச்சு, இப்போ வந்து நிறைய பேர் வராங்க.
ஆ எனக்கு இப்போ நிறையா வர்றாங்க. நிறையா வந்து அவங்க கருத்துக்கு வந்து கேட்குறாங்க.
ஓகே
நல்லது நடக்குது. எதாக இருந்தாலும் வந்து செய்கிறாங்க. வந்து சாமிக்கு எதிர்பார்க்காம வந்து எங்களுக்கு நடக்குது.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ மற்ற கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாசல் படியிலே வந்து என்ன நிவர்த்தி பண்ண பண்ணணும், என்ன பண்ணுவோம், அதுக்கான சாமான்கள் இருக்கும். இப்போ இங்கே பக்தர்கள் வரணும்னா வீட்டிலேருந்து என்ன மாதிரி கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரி விஷயங்கள்?
நீங்கள் கொண்டு வர்றது வந்து கம்பங்கூழ் கொண்டு வரல, கம்பம் இது கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வர வேண்டாம்.
ஓ, வீட்லேயே நம்ம தயார் பண்ணி கூட கொண்டு வரலாங்களா?
குருணை வாங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கே கொடுத்தோம்னா இங்கேயே வச்சுக்குவாங்க.
Okay. ஓ
இங்கேயே டெய்லியும் வந்து வச்சு அது சாமி மேலே படைச்சி நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுப்போம். அது ஒரு பத்து பேர்த்துக்கு ஒரு அன்னதானமாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வரும்போது இந்த ஏதாவது இனிப்பு, அந்த மிட்டாய், கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் உங்கள் வாழ்க்கை இனிப்பாக இருக்குது.
okay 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 okay.
உங்கள் வாழ்க்கை இனிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. அவர் நம்பி வந்தோம்னா எதாக இருந்தாலும் வந்து எனக்கு சிலுத்துக்குது அப்படியே. நம்பி வரும்போது அவர் எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணுவார்.
கண்டிப்பாங்க.
என்ன அவர் நினச்சி வந்து இங்கே அமைதியாக உட்காந்து எதுவும் வந்து அப்படியே யோசனை இல்லாமல் உட்காந்திங்கன்னா, கொஞ்ச நேரம் உட்காந்திங்கன்னா அவருக்குள்ளேயே உங்களுக்குள்ளேயே வருவார் அவர்.
சரிங்க.
ஆனால் நாம் நம்பி வரணும், நல்லது நடக்கணும். வரும்போது அவருக்கு வந்து டைமண்ட் கண்டு நாலு பேருக்கு குழந்தைகளுக்கு மிட்டாய் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு நல்லா நினச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே. அதை தாண்டி இங்கே வந்து நிறைவேறினவங்க வந்து அன்னதானத்துக்கு கூட உதவி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணுறாங்க.
அன்னதானத்துக்கெல்லாம் பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க.
அன்னதானம் நடந்துட்டு தான் இருக்கு இல்லைங்களா?
அன்னதானத்துக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு உங்களால் முடிஞ்சது அன்னதானம் செஞ்சும் கொண்டு வராங்க.
ஓகேங்க.
இல்லைன்னா இங்கேயே வந்து ஆக்கி போட்டு சரி செய்கிறாங்க நிறைய பேர்.
இப்போ இங்கேயே வந்து கூட நம்ம வந்து அன்னதானம் வந்து நம்மளே வந்து எடுத்து நடத்தலாம்.
ஆமாம், இங்கேயே சாப்பாடு சொன்னோம்னா காலையில் வந்து பிரசாதத்துக்கு இந்த அபிஷேகத்துக்கெல்லாம் வந்து நீங்களே வாங்கி போட்டுருங்க அப்படிம்பாங்க. சாப்பாட்டுக்குமா அதுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு கேட்டால் அமௌண்ட்டு எங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அதை நாங்கள் செஞ்சுட்டு அவங்களும் வந்து பரிமாறுவாங்க. வந்து அவங்களே தொன்னையிலையோ பாக்கு தட்டுலையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்க ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு திருப்தியாக நாங்கள் வரும்போது பிரசாதங்கள்லாம் கொடுத்து பைய கொடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
ஓகே ஓகே. இங்கே வந்து பக்தர்கள் வந்து ரொம்ப மன கஷ்டத்தோட வந்து அதுக்கடுத்து அவங்க குறை தீர்ந்த பிறகு அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மாதிரி அனுபவங்கள் எதுவும் உங்க?
ச சந்தோஷமாக தான் இருக்குது. வந்தவங்க நல்லா இருக்குங்கிறாங்க. ஆனால் விசேஷமானது வந்து அவர் மேலே சந்தனம் வரும். இந்த சந்தனம் பண்ணுவோம்.
ஓகே. அவர் மேலே சந்தனம் பண்ணுறதுன்னா
அந்த சந்தனம் வந்து எப்படின்னா வச்சு சிவராத்திரி அன்னைக்கு வைப்போம். அப்புறம் பிரதோஷ நாளில் வந்து அவர் மேலே வச்சுவா. அவர் முந்தா நாள் பிரதோஷத்தன்னைக்கு பண்ணவங்களுக்கு சந்தனம் தாரம் சந்தனம் அது வந்து ராக்காய் சந்தனமாங்க வெடி வெடி இருந்தது அந்த சந்தனம். அது வந்து நம்ம வந்து ஒரு சின்ன பில்ஸ் மாதிரி எடுத்து முழுங்கினா உடம்புக்கு நல்லா ஆகும். கை கால் வலி எல்லாமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஓ! ஓகே, ஓகே.
அந்த அளவுக்கு வந்து நம்பி எல்லாம் நிறைய பேர் வந்து நடந்திருக்குது.
அந்த நம்பிக்கை இருக்கு. ஆல்ரெடி வந்து அந்த மாரி சாப்பிட்டவங்களுக்கு நிறைய விஷயம் நல்லா நடந்திருக்கு.
ஆனால் நம்பி வரணும். எதுவுமே வந்து நினச்சிட்டு அவர் நடத்துவார், நம்ம பண்ணுவார், அவர்கிட்ட போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்தால் எல்லாமே நடக்கும் கண்டிஷனாக.
சரிங்க.
அவர் வந்து உங்களை நல்லபடியாக வச்சுருப்பார். எந்த குறையும் இருக்காது. எந்த நீங்கள் போகிற பக்கம் உங்களுக்கு வந்து அங்கே எதிர்பார்க்காத வரைக்கும் உங்களுக்கு போனோன்னா டக்குன்னு எல்லாமே நடக்கும். இப்போ நாங்கள் இங்கேருந்து போகிறோம்னா ஒரு கோயிலுக்கு போனோம்னா நாங்கள் போனோம் டக்குன்னு அங்கே எதிர்பார்க்காம சாமி கும்பிட்டு வந்துடுவோம்.
கண்டிப்பாங்க.
நிற்கிறதோ இல்லை ஒரு பிரசாதத்துக்கு நிற்கிறதோ அந்த இதெல்லாம் கிடையாது. போனோமா சாமி கும்பிட்டோமா வந்தோமா தான் இருப்போம் நாங்கள். அழிஞ்சு இவரை பொறுத்து அதுதான் மெயின்.
சரிங்க.
நான் டெய்லி காலையில் வருவேன், பத்து மணி வரைக்கும் இருப்பேன், போயிடுவேன். அப்புறம் மறுநாள் அப்புறம் விசேஷ நாள் இப்போ மத்தியானம் பொழுதுக்கும் இருப்போம். இப்படி எங்களுக்கு.
சரி, ஓகே.
ம் ம் ஆ அது தப்பு இல்லைல்ல.
ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ நேரம் நம்ம நேயர்களுக்காக வந்து உங்க நேரத்த வந்து இவ்வளோ நேரம் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
வந்து அவர் நல்லா இருக்கான்னு மற்றவங்க நல்லா இருக்கான்னு வர்றவங்க நல்லா இருக்கான்னு எனக்கு அதுதான் முக்கியம். வர்றவங்க எந்த குறையும் இல்லாமல் அவங்க நல்லா இருந்தாங்கன்னா போதும் எனக்கு.
சரிங்க.
ஏனுங்க சரிதானே?
ஓகே.
சரி ஆ சரி.
ரொம்ப நன்றிங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, அ மக்கள் எல்லாமே இந்த ஜீவ சமாதியை சுத்தி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க வந்து உட்காரும்போது உண்மையிலே அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ரிலீஃப் கிடைக்கும் தான் கண்டிப்பா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுதான் உண்மையும் கூட. இந்த கோவில்ல வந்து நம்ம ஜீவ சமாதியை வழிபட்ட பிறகு அதுக்கடுத்து தியானம் பண்றதுக்கும் தனி அறை ஒதுக்கியிருக்காங்க. அதையும் தாண்டி பஜனை பண்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அறை ஒதுக்கியிருக்காங்க. அதுல வந்து நம்ம ஜீவ சமாதியான நம்ம அழுக்கு சித்தர சுவாமிகளை நினைச்சோ இல்லாட்டி வேற தெய்வங்களை நினைச்சோ கூட பஜனை பண்ணலான்ட்டு இருக்காங்க. அது வந்து இங்கே வர்றவங்களுக்கு அது ரொம்ப ஒரு பயனுள்ளதா இருக்குன்னு தான் கண்டிப்பா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.